அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்களா? என்னடா இவங்க குக்கரை காமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? குக்கரில் ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க சொல்கிறேன். கிச்சன் டிப்ஸு. நம்ம எல்லாருமே நிறையா பேர் இப்போ உள்ள காலத்தில் வந்து என்ன யூஸ் பண்ணுறோம்னா குக்கர் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் என்னது, குழம்பு சோறு இதுக்கு வைக்கும்போது என்ன ஆயிரும்னா, கீழே வந்து நம்ம விசில் அடிக்கும்போது அதில் தெரித்து அடுப்பு ஃபுல்லாகவே என்னதுன்னா சாம்பார் கொட்டிடும், இல்லை சோறு அப்படியே அந்த தண்ணி வடிஞ்சு அடுப்பு ஃபுல்லாகவே நம்ம துடைக்கிற மாதிரி ஆயிரும். இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்ப்போமா என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த குக்கர் மூடி காமிக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த குக்கர் மூடியில் நம்ம என்ன செய்யணும்னா, எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் விட்டுக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் தடவிருக்கேன். ஏன்னா சாம்பாருக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நல்லெண்ணெயை வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்களா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த குக்கர் மூடி ஃபுல்லாகவே ஒரு ஸ்பூன் வந்து விட்டு அந்த குக்கர் மூடி ஃபுல்லாகவே நான் அந்த எண்ணெயை தடவி விட்டு மூடிட்டேங்க. அவ்வளோதான். விசில் வர்ற அந்த இதுலேயும் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம மூடணும்னா எத்தனை விசில் அடித்தாலும் தண்ணி வந்து வெளியவே தெறிக்காது. வேணா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதை நீங்கள் விசில் அடிக்கும்போது அவங்க குக்கரில் மேல் மூடியை பார்த்தீங்கன்னா எண்ணெய் மக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா எண்ணெய் மக்கு வந்து நம்மளுக்கு வந்து வெளியே வந்து தள்ளாது அந்த இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். palani rithi சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.